வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வந்து பூவரசம் இலையிலலாம் கொழுக்கட்டை செஞ்சு போட்டிருக்கேன். நம்ம வீடியோவில் போய் பாருங்கள். இன்றைக்கி வேர்க்கடலை வச்சு பூரணம் செஞ்சு ஒரு வித்தியாசமான முறையில் பாஸ்மதி ரைஸ் வச்சு அதை செய்கிறேன். அது எல்லோரும் நார்மலாக செஞ்சது தான். அதை நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. அதனால் அதை இப்போ நான் செய்ய போகிறேன். வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் பூரணம் செய்யறதுக்கு வேர்க்கடலை தான், வறுத்த வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு, நம்மள்ட்ட பச்சை கடலை இருந்தால் கூட அதை வறுத்துட்டு தோலை நீக்கிக்கிங்க. இல்லைன்னா கடையில் வாங்கினா வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் நல்லா தோலை ஒரு தே தேய்ச்சி விட்டு புடச்சிட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம மிக்சியில் கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது போல் நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல், நான் வெறும் வாணல்லே தான் அதை போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டதும் நம்ம இதில் வந்து வெல்லத்தை சேர்த்துப்போம். இதில் நம்ம பொடிச்ச வெல்லம் தான் நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட அப்படி கட்டியாக உள்ள வெல்லமாக இருந்தால் உடச்சிட்டு நீங்கள் பாகு கரைச்சி கூட அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து பாகு பதம்லாம் இல்லை, இது சுத்தமான மண் இல்லாத வெல்லங்கிறதுனால நான் இதை எடுத்துருக்கேன். அதை அப்படியே டைரெக்டாக சேர்க்க போகிறேன். இதில் ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி. நல்லா இது வந்து வெல்லம் கரைஞ்சி இந்த தேங்காவும் சேர்ந்து அந்த வெல்லத்திலேயே வதங்கி ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். அப்போ வந்து வேர்க்கடலை உடச்ச வேர்க்கடலை பொடிச்சதை அதில் சேர்த்துருவோம். இதுலேயே ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பொடிச்சு வச்ச வேர்க்கடலையை சேர்த்துப்போம். இது நல்லா அப்படியே கலரி கொடுத்துக்கோங்க. இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை தேங்காய் பூரணம் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து கொஞ்சம் போது தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நிறையா பூரணம் வேணும்னா ஒரு கப்பு வேர்க்கடலை பொடிச்சதுன்னா ரெண்டு கப்பு மூணு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா அப்படியே தேங்காவோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் செஞ்சு காட்டுறத கொஞ்சமாக செய்கிறதுனால நான் கொஞ்சமாக தேங்காய் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறையா செய்யும்போது நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது நான் கொஞ்சம் தான் இப்போ நான் செஞ்சுருக்கேன். செஞ்சு இதை எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ மாவை திறந்து பார்ப்போம். நல்லா மாவு நல்லா ஆறிடுச்சு. நம்ம அந்த மூடி போட்டு அந்த சூட்டுலேயே மாவு பாதி வெந்துடும் உங்களுக்கு. நல்லா இதை அழுத்தி கொடுத்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துப்போம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு அப்படியே பந்து போல் எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக. இது வந்து நான் வந்து கொழுக்கட்டை மாவுலாம் கிடையாது, கடையில் வாங்கின வெறும் அரிசி மாவு தான் இதை நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு உருண்டையாக எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம கையாலேயே கூட நம்ம அப்படியே கிண்ணம் மாதிரி கையில் கொஞ்சம் எண்ணெயை தொட்டுக்கிட்டு அப்படியே செஞ்சுக்கலாம். அப்படியே இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இதில் கொஞ்சமாக போடணும். அது மாதிரி ஒரு உருண்டையாக எடுத்துக்கோங்க. இதில் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு வந்து ஏதாவது விரிசல் மாதிரி தெரிஞ்சுதுன்னா அப்படியே கொஞ்சம் தண்ணியை தொட்டு அப்படியே இதை மாதிரி தேய்ச்சிங்கன்னா விரிசல் தெரியாது. இது மாதிரி ஒரு பால் மாதிரி பால் சைஸ்க்கு உருட்டிக்கிங்க. நீங்கள் வந்து கையில் உங்களுக்கு செய்ய வரலைன்னா இந்த மாதிரி ஒரு வாழை இலையோ ஒரு இந்த மாதிரி ஷீட் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டு அதில் எண்ணெயை தடவிட்டு நம்ம கொஞ்சம் மாவை எடுத்து அப்படியே உருட்டி அப்படியே தட்டிக்க வேண்டியதான். அப்படியே இதை மாதிரி தட்டிட்டு உள்ளே வந்து அந்த பூரணத்தை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடிக்கிங்க. இதுவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சம் மேலே வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பிரியாணி அரிசி பாஸ்மதி ரைஸை ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு பிறகு தண்ணியை நல்லா வடித்து விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டையை இதில் அப்படியே இந்த அரிசியை மேலோட்டமாக அப்படியே ஒத்தி எடுத்துக்கோங்க. இந்த கொழுக்கட்டை வந்து எல்லாரும் செஞ்சுருக்காங்க. செஞ்சதை நம்மளும் ஒரு டைம் செஞ்சு ட்ரை பண்ணி பார்ப்போமே எப்படி இருக்குன்ட்டு தான் நான் அதை செஞ்சேன். இது எல்லாருமே செஞ்சது தான். இது இது ஒன்றும் புதுசு இல்லை. இது சரி நம்ம செஞ்சு பார்ப்போம் நல்லா வருதான்னு பார்த்தா நல்லா இருந்துச்சு. அதை தான் நான் உடனே அதையும் ஒரு வீடியோவாக நம்ம செஞ்சு போடுவோம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது மாதிரி இந்த அரிசியை ஒத்தி இதில் அப்படியே எடுத்து வச்சுக்கிங்க. நீங்கள் வந்து இதில் நான் இட்லி வேக வைக்கிற பாத்திரத்துலேயும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நான் ட்ரேயில் ஒரு வெள்ளை துணியை நனைச்சிட்டு தண்ணியை புழிஞ்சு விட்டு இதில் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தாலும் அதில் போட்டுக்குங்க. இப்போ இதை ஒன்று ஒன்றா நம்ம இதில் வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையும் இதை அரிசியை ஒத்தி எடுத்தாச்சு. தண்ணி நல்லா கொதிக்க விட்டு இதை வச்சுருவோம். அப்படியே ஒரு மூடி போட்டுருங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் மீடியமான தீயில வச்சு வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம்.
நல்லா வெந்துடுச்சு. ஆறட்டும், ஆற விட்டு எடுப்போம். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஆற விட்டு எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இந்த வருஷம் விநாயகருக்கு இது மாதிரி செய்யுங்க. ஒன்று கட் பண்ணி காமிச்சிட்றேன். அது வேர்க்கடையில் வந்து பூரணம் செய்கிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா எப்படி இருக்குது பாருங்க. இப்போ கொழுக்கட்டை செஞ்சாச்சு, சாப்பிட்டு பார்த்துருவோம். நல்லா அந்த வேர்க்கடலை, தேங்காய், அந்த பூரணம் சூப்பராக இருக்குது. இந்த மாவு வந்து விரிசலே இல்லாமல் ரொம்ப ஒரு ஒரு பத்து மணி நேரம் மறுநாள் ஆனால் கூட இது வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இது விரிசலும் வராது, சாஃப்டாக இருக்கும். சில கொழுக்கட்டை வந்து மறுநாள் பார்த்திங்கன்னா அப்படியே மேலே விண்டு விண்டு இருக்கும், விரிசலாக இருக்கும், வறட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்காது. இல்லை சாஃப்டாக நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக கிடைக்கும் இந்த கொழுக்கட்டை. இதை மாதிரி நீங்களும் வித்தியாசமான முறையில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.